வணக்கங்க, கண்ணன் பேசுறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசியுடன் பதிவேற்றம் செய்கிறேன். நான் இது வரைக்கும் நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுல ஆரம்பிச்சு லைனா நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்க, எல்லாத்துலயுமே ஒரு கண்டினியூட்டி இருக்கும் நம்ம வீடியோஸ்ல, தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்னா, கேது திசையில் கேது புத்தியினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பண்டைய தமிழர்கள் என்ன பாடல்கள் கொடுத்திருக்காங்கன்னா, கேது திசையில் கேது புத்தி, இதற்கு ஈண்டிய கேதில் கேது நாலு நாள் இருபத்தேழும் வேண்டிய மனையால் மக்கள் சகோதர வெறுப்புண்டாகும் பூண்டிடும் விலங்கு காலில் புரட்டாசியுள்ளே தேடும் ஆண்டும் நோக்கால் செல்லும் திசையெல்லாம் அவதிதானே. இதுதாங்க இந்த பாடல். கேது திசையில கேது புத்திக்காக கொடுக்கப்பட்டுள்ள பாடல். இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, கேதுவனுடைய தசா புத்தி பாத்தீங்கன்னா நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள். இந்த நாலு மாசம் இருபத்தி ஏழு நாள்ல மனைவி, பிள்ளைகள், உடன்பிறப்புகள் மீது ஒரு கசப்புணர்வு கசப்புணர்ச்சி ஏற்படும். அதாவது வேண்டா வெறுப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சேரும். காலில் விலங்கு ஏறும் அளவிற்கு ஏதாவது தண்டனைக்குரிய, அதாவது புரட்டாசி மாதம் குறிப்பிட்டு சொல்றாங்க நம்ம பண்டைய தமிழர்கள், அது எப்படின்னு தெரியல, ஆனா சொல்றாங்க புரட்டாசி மாதத்துல ஏதோ சம்திங் அந்த மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த திசையில ஏதாவது புதுவிதமான முயற்சி, அதாவது தேடும் ஆண்டில் நோக்கால் செல்லும், ஏதாவது புதுவிதமாக ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது ரொம்ப தடைப்பட்டு போற இடமெல்லாம் அது ஒரு அவதிக்கு உண்டான செயலை, ஏன்டா இந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தசா புத்தி இது வந்து நம்ம பண்டைய தமிழர்களால் இயற்றப்பட்ட பாடல், சரிங்களா? நம்மளுடைய ஆய்வுல எல்லாம் எப்படி வரும்னா, பொதுவாகவே வந்து கேது திசை கேது புத்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, கேதுங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அந்த இருக்கும் பாவகத்தை சுருக்கக்கூடிய அமைப்புள்ள கிரகம். அந்த கிரகத்தோடு கேதுவோடு இணைந்த மற்ற கிரகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அவங்களுடைய காரகத்துவங்களையும் சுருக்கிடுவார். முழுமையான காரகத்துவங்களை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இல்லாம போயிடும். இந்த கேது திசை கேது புத்தியில பெரும்பாலும் இந்த கேது திசையில கேதுவோட புத்தி வரும். மற்ற கிரகங்கள் இணைவு கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுடைய புத்திகள் வரும். அந்த டைம்ல அதனுடைய முழுமையான காரகத்துவங்களை கொடுக்க மாட்டார், சுருக்கிடுவார். அதே மாதிரி இதுல இன்னொன்னு என்னன்னா, நம்ம பார்க்கக்கூடிய மற்றொரு இன்னொரு விஷயம் என்ன விஷயம்னா, எந்த லக்கணத்துக்கு கேது எந்த பாவகத்துல இருக்காரு அப்படிங்கறத நம்ம முக்கியமா பார்க்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு அணி சுக்கிர அணின்னு சொல்லி இரண்டு அணி இருக்கு. இது பத்தின எல்லாமே நான் முன்னாடி வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறேன் நான். குரு அணின்னா என்ன, சுக்கிர அணின்னா என்ன அப்படின்னு சொல்லி. இந்த நட்பு கிரகமா வந்து சுக்கிர அணிக்கு வருவார் கேது பகவான். அதுக்காக குரு அணிக்கு பகைவரா அப்படின்னு கேட்டோம்னா கெடுக்க மாட்டாரு, ஓரளவுக்கு ராகு மாதிரி செய்ய மாட்டாரு. ஆனா உண்டானதை கண்டிப்பா செய்வார். இது சுக்கிர அணிக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கிற அளவுக்கு தான் இருப்பாரு, நல்லது செய்வார். அந்த பாவகத்தை சுருக்கிற பாவகத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவார். அவர் எந்த பாவகத்துல இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த லக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த லக்கணம், அந்த லக்கண அதிபர் கேதுவுக்கு நட்பா பகையான்னு பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். இந்த கேது எந்த கால் நட்சத்திர கால் வாங்கி நிற்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி அந்த தனிப்பட்ட ஜாதகரை வந்து ஆய்வு பண்ணணும். முழுசா ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இதனுடைய முழு முடிவை நம்ம எடுக்கணும். அதனால நான் சொன்ன மாதிரி கேது திசையில இந்த பாடல்ல இருக்க மாதிரி எல்லாமே அமைஞ்சிருமா? நம்ம பண்டைய தமிழர் கொடுத்துருக்காங்க, இதை நான் பதிவு பண்ணணும், பதிவு பண்ணிட்டேன் நான், சரிங்களா? ஆனா பலன் பார்க்கும்போது இதை அத்தனையும் ஆய்வு செய்து அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணணும். அவருடைய தசாபுத்தியில் பொது பொதுவாகவே கேது என்ன பண்ணுவார், இருக்கும் பாவகத்தையும் சுருக்கிடுவார், கூட இருக்கும் காரக கிரகத்தையும் வந்து சரியான பலன் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை கொடுக்க மாட்டார். இதுல விதிவிலக்குகள் நிறைய இருக்கு. அதாவது மருத்துவ படிப்புக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த தசாபுத்தி நல்லா இருக்கும். அதே மாதிரி இவர் எந்த, அதாவது இவருடைய ஞானகாரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஞானகாரகன் அப்படிங்கிறது எப்படின்னா, இவருடைய இந்த ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட மாதிரி விஷயங்களை ஈடுபடுறவங்களுக்கு இவருடைய தசாபுத்திகள் ரொம்ப நல்லா இருக்கும். உண்மையான ஞானிகளுக்கும் உண்மையான உண்மையான ஞானிகளுக்கும் ஞானம், அதாவது ராகு வந்து கர்மாவை பெருசு பண்ணி கொடுப்பாரு, கேது வந்து சுருக்கி கொடுப்பாரு, இவ்வளவுதாங்க, சரிங்களா? அவர் எந்த பாவகத்துல உட்கார்ந்துருக்காரு, அந்த பாவகத்தினுடைய பலன் என்ன, அந்த பாவத்தில் உள்ள கிரகங்களுடைய பலன் என்ன, லக்கணத்துக்கு சுபரா அசுபரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம முழுமையா பலன் எடுக்கணும். இது வந்து கேது திசையில கேது புத்தியில நடக்கக்கூடிய விஷயங்கள். இது காமன் ஃபேக்ட் என்னன்னா, நேர்மையாக, அதாவது இந்த ஞானிகள், இந்த மருத்துவம் சார்ந்த துறை, இந்த மாதிரி கொஞ்சம் நேர்மையான துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பெருசாக வந்து பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். மற்ற எல்லாருக்குமே அந்த பாவத்தினுடைய பலன்கள் எல்லாத்தையுமே சுருக்கி, அதாவது இந்த பிறவியினுடைய கர்மாவை மைனஸ் பண்ணுறதுக்காக தான் இவர் இருக்கார். அதனால் இவர் பெரும்பாலும் போய் எந்த இடத்துல உட்கார்றாரோ அந்த பாவகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வாங்கி வந்த கர்மாவாக நம்ம எடுத்துக்கலாம். கர்மாவாக எடுத்து அதை மைனஸ் பண்ணுறதுக்காகவே அவர் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இதான் கேது திசை கேது புத்தியினுடைய பலன்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.